2024 நவம்பர் 25 கார்த்திகை 10 திங்கட்கிழமை மதியம் 1 மணி நிலவர வானிலை ஆய்வறிக்கை. மதிய வணக்கத்துடன் ராஜா. வானிலை அமைப்பு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்று காலை வலுப்பெற்றுள்ளது. அடுத்த 48 மணி நேரத்தில் வடமேற்கு திசையில் தமிழ்நாடு இலங்கை கடலோர பகுதியை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதால் இன்று இரவு முதல் டெல்டா மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்று இரவு முதல் மழை கனமழையாக தொடங்க இருக்கிறது. தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் 1000 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மையம் கொண்டுள்ளது. நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் 850 கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டுள்ளது. இதேபோல புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கு திசையில் இருந்து சுமார் 950 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. காவிரி டெல்டா மாவட்டங்களில் இன்று மாலை 25ஆம் தேதி இன்று மாலை முதல் கனமழை பெய்யப் போகிறது. அதேபோல் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் மிக கனமழை முதல் அதீத கனமழை வரை பெய்யும். இடைவிடாமல் தொடர் மழையாக இருக்கக்கூடும். மேலும் நாகை, திருவாரூர், காரைக்கால், தஞ்சை, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் அதி கனமழை பெய்யத்துக்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் அந்த பகுதிகளுக்கு ரெட் அலர்ட் விடுக்கவும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மேலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடவும் வாய்ப்புகள் உள்ளது. இந்த நாட்களில் பொதுமக்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் போன்ற வட மாவட்டங்களுக்கு இன்று பெரிதாக மழை இருக்காது. நாளை அதிகாலை வந்து பார்த்திங்கன்னா மழை தொடங்கிவிடும். அதிகாலை அல்லது காலை மதியத்திற்குள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கனமழை பொழிய தொடங்கிவிடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மையமானது தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதால் தமிழ்நாடு கடற்கரையில்தான் இது கரையை கடக்கும். நம்ம ஏற்கனவே நீண்ட நாள் வானிலை அறிக்கையிலேயே சொல்லியிருந்தோம். அதையே தான் இந்திய வானிலை மையத்துடைய ECMWF மேப்பும் வந்து பார்த்திங்கன்னா காமிக்குது, நம்ம தமிழ்நாட்டில் கரையை கடக்கிற போல். இது ஒரு வலிமையான சிஸ்டமாக மாறுச்சுன்னா, அதாவது வலிமையான சிஸ்டம்னா ஒரு தீவிர புயலாக வந்து பார்த்தாக்கா மாறினாக்கா இது நமக்கு மழையை கொடுக்காதுங்க. இது வேறு எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து போயிடும் மேலே, ஒரு தீவிர புயலாக இருந்தால். ஆனால் இது தீவிர புயலாகலாம் வந்து பார்த்தாக்கா மாறாது. புயலாக மாறுதுன்னா ஒரு சாதாரண புயலாக தான் மாறும். அதுவும் அது வலுவிழந்து தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும்.
ஒரு வலிமை இல்லாத சிஸ்டமாக வந்து பார்த்தாக்கா இருக்குன்னா நமக்கு வேறு லெவலில் வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். அதாவது இன்றைக்கி பொழுதுக்கு ஆரம்பிக்கக்கூடிய மழை வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி வரை வந்து பார்த்தாக்கா மழை இருக்கும். இது உடனே வந்து பார்த்தாக்கா கரையை கடந்தது. இது நம்ம தமிழகத்துலேருந்து ரொம்ப தூரம் இருக்குது. இது 27ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக கடற்கரைக்கே வந்து பார்த்தாக்கா வரும். அது வந்து வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை பக்கத்துலேயே வந்து 29, 30இல் தான் வந்து பார்த்திங்கன்னா அது கரையை கடந்து அரபிக்கடலுக்கு வந்து பார்த்தாக்கா போகும். அதனால் காற்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுச்சேரி மற்றும் கடலூர், அங்கே நாகையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேதாரண்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடல் சீற்றம் அதிகமாக வந்து பார்த்தாக்கா காணப்படுது. அது மட்டும் இல்லை, காற்றும் வந்து பார்த்திங்கன்னா வீசிக்கொண்டு இருக்குது. ஒரு ஆடி மாத காற்று போல் வந்து பார்த்தாக்கா வீசிக்கின்னு இருக்குது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும். அதனால் இந்த பகுதிகளுக்கெல்லாம் மீனவர்கள் வந்து பார்த்தாக்கா செல்ல வேண்டாம். ஸோ இங்கே நம்ம மேப்பில் காமிச்சிருக்கோம். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துடைய ட்ராக் வந்து பார்த்தாக்கா நம்ம காமிச்சிருக்கோம். அது எதை நோக்கி போகுது, எந்த திசையில். நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட ட்ராக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ECMWF map, நம்ம இந்திய வானிலை மையமும் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே வழி தான் இது. 27ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா தமிழக கடற்கரையே வந்து பார்த்தாக்கா கிட்ட நெருங்கும். அது வரை வந்து பார்த்தாக்கா அது மெதுவாக நகர்ந்து வந்து கொண்டு மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா தீவிரப்படுத்தி கொண்டு இருக்கும். தமிழகத்தில் இன்று மாலை முதல் 30ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா கனமழை நீடிக்கும். இன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கனமழை முதல் மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்புள்ள மாவட்டங்களாக மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்று இரவு 20 சென்டிமீட்டர் வரை வந்து பார்த்தாக்க மிக கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் கடலூர், விழுப்புரம், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் புதுச்சேரி ஆகிய பகுதிகளில் இன்று மாலை முதல் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளை காலை அல்லது மதியம் முதல் வந்து பார்த்தாக்கா கேடிசிசி சோனில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய தொடங்கிவிடும். அதாவது கேடிசிசி சோன்னா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்லேயும் வந்து பார்த்தாக்கா மழை பொழியறதுக்கு தொடங்கிடும். நாளைக்கு மதியத்திற்குள்ளே வந்து பார்த்தாக்கா அங்கே மழை தொடங்கிவிடும். நவம்பர் 26 நாளை வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களில் வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு இருக்கும். அநேக இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், திருவண்ணாமலை, சேலம், பெரம்பலூர், நாமக்கல், கரூர், திருச்சி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளிலும் நாளை கனமழைக்கு வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குங்க. மேலும் நம்ம சொல்லாத மேற்கு மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிய இருக்குது. அனைத்து மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது மழையை கொடுக்கும். ஏன்னா இது தமிழகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது கரையை கடக்கும். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இல்லை ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடந்து இது கேரளா நோக்கி வந்து பார்த்தாக்கா போகும். அதனால் இப்போ நம்ம 27ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய மழைப்பொழிவை பற்றி தான் வந்து பார்த்தாக்கா சொல்லியிருக்கோம். அதாவது 26 நாளை வரை. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பரவ இருக்கிறது, தீவிரமடையவும் இருக்கிறது. பெரும்பாலும் நாளை நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட கடலோர மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தாக்கா விடுமுறை விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகிறது. அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண மழைப்பொழிவு இல்லைங்க. காற்று அச்சம்லாம் தேவையில்லை. ஒரு சாதாரண அளவில் தான் காற்று இருக்கும். ஒரு 55 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா காற்று இருக்கும். இது அடுத்து 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா மாறிடும். இது புயலாக உருவாகுமா உருவாகாதா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். புயலாக உருவாகாமல் இருந்தால் நமக்கு நல்ல ஒரு மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும் 30ஆம் தேதி வரை. ஸோ பாருங்கள், இந்த மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமான மழைப்பொழிவை ஏற்படுத்த போகுது. அதனால் நம்ம தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது நல்லது. அதாவது குறிப்பாக இந்த டெல்டா மாவட்டங்களில் இந்த 2 நாட்களுக்கு 26, 27 ஆகிய 2 நாட்களுக்கு அதிகமான மழைப்பொழிவை ஏற்படுத்த போது கண்டிப்பாக இது வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குறிப்பாக வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருக்குது. காற்றால் எந்த ஒரு அச்சுறுத்தலும் இருக்காது தற்போது வரை. அப்படியே புயலாக மாறினாலும் இது சாதாரண புயலாக தான் மாறும். அதனால் காற்று அச்சம் தேவையில்லை. ஆதலால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் விழிப்புடன் இருந்து நமது வானிலை அறிக்கையை தொடர்ந்து கண்காணித்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.